அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் காட்டுக்கோட்டை. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ராமானுஜபுரம், முயல்கரடு, முட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மலையொட்டிய பகுதி இதெல்லாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வேலு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா EMBREYO SEEDS நிறுவனத்தில் ஜியா 100 அப்படிங்கிற நமது எம்பிரியோ நிறுவனத்துடைய ரகத்தை பயிர் பண்ணிருக்காப்புல. சுமார் ஒரு 1.5 ஏக்கர் பயிர் பண்ணிருக்காப்புல. இப்போ அந்த காட்டை பார்வையிடலான்னு தான் நம்ம நேரில் வந்தோம். இங்கே வந்தால் ஜியா 100னுடைய முளைப்பு திறனை பார்க்குறோம். பக்காவாக முளைச்சிருக்குன்னு ஏற்கனவே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனோட முளைப்பு திறன் பக்காவாக இருக்குது. வேர்பிடிப்பு திறனை பற்றி சொல்லணும்னா ஜியா 100 தான் இருக்கிற ரகத்திலே வேர்பிடிப்பு திறன் அதிகமாக இருக்குது. அதனால தான் இது காற்று மழைக்கு சாயாத ரகம்னு சொல்லி சொல்கிறோம். நம்மளுடைய இந்த ஜியா 100 அதனுடைய கேரக்டர் தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக உயரம் போகாது, வேர்பிடிப்பது நல்லா இருக்கும், தட்டு ஊக்கமாக இருக்கும்னு எப்போதும் சொல்கிறத சொல்லிட்டோம். ஆனால் மற்ற ரகத்தை காட்டிலும் இது நுனி விரிச்சு நல்லா மணி பிடிக்கும்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் இதை நல்லா நோட் பண்ணணும். மற்ற ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கீழே ஒரு அரை இன்ச்சுக்கு சோளம் இருக்காது, மேலே ஒரு இன்ச்சுக்கு சோளம் வராது. இது ரெண்டு எல்லாமே ரெண்டு விஷயமும் மற்ற சோளத்தில் இருக்கும். அதனால் இந்த ஜியா 100 பொறுத்தளவுக்கு நல்ல அடியிலிருந்து நுனி வரைக்குமே தலை வரைக்குமே ஒரே சீரான கருதா மணியாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த ஜியா 100ல மகரந்தத்தினுடைய அளவுகள் கூட கூட அதிகமாக இருக்கும். ஏன்னா மற்ற ரகம்லாம் அந்த ஆண்பூன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, இந்த ஆண்பூவினுடைய எண்ணிக்கை 10லிருந்து 11 12க்குள்ள இருக்கும், அதிகபட்சம் 12. ஆனால் இந்த ஜியா 100 பொறுத்தளவுக்கும் குறைஞ்சபட்சம் 12, அதிகபட்சம் 15 வரைக்கும் வருது. நாங்கள் எண்ணி பார்த்துருக்கோம், நிறையா ஃபீல்டில் பார்த்துருக்கோம். அதனால தான் இதில் மகரந்தம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொட்டுறதுக்கு காரணம். மகரந்தம் நிறையா கொட்டுறதுனால நமக்கு என்ன பயன்னா, சோளம் வந்து பார்த்தீங்கன்னா கருதுல நுனி விரிச்சு நல்லா மணி ஏறும். ஒரு அதிகப்படியான டெம்பரேச்சர், வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் போதும் கூட இது நல்லா நுனி வரிச்சு நமக்கு மணி ஏறுது காரணம், பால் ஏறுறதுக்கு காரணம் என்னன்னா இந்த மகரந்தம் அதிகமாக கொட்டுறது, இந்த பூவினுடைய தரம் எண்ணிக்கை கூடுதலாக இருக்குது, மகரந்தம் அதிகமாக வரதுனால தான் காரணம்னு சொல்லி சொல்கிறோம். மற்ற ரகம் 12, அதிகபட்சம் 10லிருந்து 12. ஆனால் இதில் 14 to 15 வரைக்கும் கண்டிப்பாக வருது. நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தாலும் எண்ணி பார்க்கலாம். எதுவும் இல்லை, எல்லா இதுலையும் பக்கத்தில் எண்ணி பார்த்தாலும் தெரியும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14, இதோட 14. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்காகனா இது எந்த ஆண்பூவினுடைய எண்ணிக்கை அதிகமாகும் போது மகரந்தம் நிறையா கொட்டும். அப்போ நிறைய மகரந்த சேர்க்கை நடக்கும் பொழுது நல்லா பாலினேஷன் செட் ஆகி நுனி வரிச்சும் கண்டிப்பாக மணி பிடிக்கும். இது மட்டும் இல்லை, இதில் இங்கே தொடர்ந்து எண்ணிக்கிட்டா கூட இதுலேயும் 14 தான் இருக்கும். 2 4 6 8 10 12 14, 15. இதில் 15 இருக்குது. அப்போ அதான் சொன்னேன், அதிகபட்சம் 15 வரைக்குமே எண்ணிக்கையில் வந்து 15 ஆண் பூவினோட எண்ணிக்கை 15 தடவை 15 பூ வரைக்கும் அதிகமாக பூக்குது. அதனால் மகரந்தம் வந்து மகரந்த சேர்க்கை அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதில் என்னாலும் 2, 4, 6, 8, 10, 10, 12, 14. அப்போ 14 அப்படிங்கிறது சராசரியாக இருக்கும். 13 to 15 கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியா 100ல் மற்ற ரகத்தை நீங்கள் எப்போ எப்படி எண்ணி பார்த்தாலும் சரி 12 தான் அதிகபட்சம் இருக்கும். அப்படிங்கும்போது இது 15 to 14 to 15 இருக்கிறதுனால இந்த பூவினோட எண்ணிக்கை அதிகமாக வந்து மகரந்த சேர்க்கை அதிகமாக நடக்கும். மகரந்த சேர்க்கை அதிகமாக இருந்து நடக்கும்போது தான் நமக்கு நுனி வரிச்சு நல்லா மணி ஏறும் நல்லா. அதுக்காக தான் இந்த ஜியா 100 நீங்கள் தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணால் கண்டிப்பாக இது மகசூல் கூட்டுவதற்கான ஒரு நல்ல வழிமுறை, கண்டிப்பாக கூடி வருவதற்கான இது ஒரு ஆயத்த கூறாக இருக்கும் இந்த ஜியா 100ல் நம்ம பார்க்கலாம். அதனால் வருகின்ற எல்லா பட்டமும் மக்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய பயிரில் ஜியா 100 கண்டிப்பாக முதன்மை இடத்துல இருக்கும். தேர்ந்தெடுத்து பயிர் செய்யுங்க. நாம இதுக்காக மட்டுமில்லை, நம்ம அக்ரி தொடர்ந்து களத்தில் களமாடி கொண்டிருக்காங்க. இதை நாங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து இப்போ இவர் அண்ணன் வேலு அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு அந்தாண்ட விஜயகுமார் அண்ணன் இருக்காரு இதே லைன்ல. இப்படி நம்ம தேர்ந்தெடுத்து விவசாயிகளாக இருக்கட்டும், நம்ம யார் விதை வாங்கிட்டு போனாலும் அவங்கள தொடர்ந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கான வேலையாட்கள் பணியாட்கள் நிறைய பேர் எம்பிரியோ நிறுவனத்தில் இயங்கிட்டு இருக்காங்க. ஆகையால நல்ல முளைப்புத்திறன் பக்காவா இருந்துச்சு. நாங்கள் ஃபீல்டில் வரும்போது பார்த்தோம், 95% விழுக்காடு நமக்கு முளைப்புத்திறன் பக்காவா இருக்கும், பயப்பட தேவையில்லை. நல்ல ஈல்டு வரக்கூடிய ரகம் ஜியா 100 அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த மகரந்த சேர்க்கை அதிகமாக ஆகிறதுக்கு இந்த பூவினுடைய ஆண் பூவினுடைய எண்ணிக்கை கூடுதலா இருக்கிறது அப்படிங்கறத நம்ம இந்த கண் கூட இந்த ஃபீல்டு மூலியமா நம்ம உங்ககிட்ட காமிச்சிருக்கோம். அதுக்காக தான் சொல்றோம், நீங்க ஜியா 100 தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணுங்க அப்படின்னு. செம்பழுப்பு நிறத்துல வருங்க இந்த ஜியா 100உடைய பூ. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா செம்பழுப்பு நிறத்துல இருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி பழுப்பு நிற பூவா தான் இருக்கும். சில இது வெள்ளை பூவா இருக்கும், ஆனா இது வந்து செம்பழுப்புல வரும். அது ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ல தெரியும். அதே மாதிரி அடியிலையும் பாத்தீங்கன்னா அந்த வேர்பிடிப்பும் செம்பழுப்புல நிறத்துல தான் இருக்கும், பழுப்பு நிறத்துல இருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும்.
Audio Jungle. Audio Jungle.